வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. தமிழகத்தில் திராவிட கட்சிகள், குறிப்பாக அந்த திமுக கட்சி, பல ஊடகங்களை விலக்கி வாங்கி கொண்டு பொய்யான தகவலை வெளியிட்டு வருகிறது. அது என்னவென்று பார்ப்போம். சன் நியூஸ் என்ற தொலைக்காட்சி வெறும் பொய்யான செய்தியை, கட்டவிழ்க்கப்பட்ட பொய்யான செய்தியை வெளியிட்டு வருகிறது. அது குறித்து அவங்கள், அதாவது சன் டிவி வெளியிட்ட அந்த செய்தியை பார்த்த பின்பு நாம் சந்திப்போம்.
இளம்பெண்ணை இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி திருமணம் செய்துவிட்டு மறுநாளே மற்றொரு பெண்ணை திருமணம் செய்த இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். 2 ஆண்டுகளாக ஏமாற்றி வந்தவர் சிக்கியது எப்படி? சென்னை அடுத்த திருநின்றவூரைச் சேர்ந்தவர் 21 வயது பெண். இவருக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் சென்னை கேளம்பாக்கம் சர்ச் தெருவைச் சேர்ந்த பிரின்ஸ் ஆம்ஸ்ட்ராங் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் வீட்டிற்கு தெரியாமல் காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் பிரின்ஸுக்கு அவரது வீட்டில் வேறு பெண் பார்த்து திருமணம் செய்ய ஏற்பாடு செய்துள்ளனர். இதுகுறித்து அறிந்த இளம்பெண் தன்னை திருமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்தியுள்ளார். தன்னை முதலில் திருமணம் செய்துவிட்டு அதன் பிறகு வீட்டில் பார்த்த பெண்ணை வேண்டுமானால் இரண்டாவதாக திருமணம் செய்து கொள் என கூறியதாக தெரிகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு மதுராந்தகம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருவரும் பதிவு திருமணம் செய்து கொண்டுள்ளனர். தன்னை திருமணம் செய்த பிறகு வீட்டில் பார்த்த பெண்ணை திருமணம் செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கையில் அந்த பெண் அப்படி கூறியதாக தெரிகிறது. ஆனால் இன்ஸ்டா காதலியை திருமணம் செய்த மறுநாளே வீட்டில் பார்த்த பெண்ணையும் பிரின்ஸ் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இதுகுறித்து முதல் மனைவி அறிந்துள்ளார். ஆனால் பிரின்ஸுக்கு ஏற்கனவே திருமணமான தகவல் இரண்டாவது மனைவிக்கு தெரியாமல் இருவரும் பார்த்து கொண்டுள்ளனர். சுமார் 2 ஆண்டு காலமாக 2 மனைவிகளுடனும் பிரின்ஸ் வாழ்ந்து வந்துள்ளார். வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் வேலை விஷயமாக வெளியூர் செல்வதாக கூறி முதல் மனைவி வீட்டுக்கு சென்று அவருடன் வாழ்ந்து வருவதும், மற்ற நாட்களில் இரண்டாவது மனைவியுடன் வீட்டில் வசித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் முதல் மனைவியை பிரிய திட்டமிட்ட பிரின்ஸ் அவரிடம் நகை பணம் கேட்டு துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் முதல் மனைவி வீட்டுக்கு செல்வதை முழுவதும் துண்டித்துள்ளார். திருமணம் குறித்து வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவேன் என பிரின்ஸ் மிரட்டியதாக கூறப்படுகிறது.
இதனால் இன்ஸ்டா மூலம் அறிமுகமாகி மனைவியான இளம்பெண் பிரின்ஸ் மீது போலீசில் புகார் அளித்துள்ளார். பட்டாபிராம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கேளம்பாக்கத்தில் இருந்த பிரின்ஸ் ஆம்ஸ்ட்ராங்கை கைது செய்தனர். கணவரை கைது செய்த காரணம் குறித்து போலீசார் கூறிய போதுதான் கணவருக்கு ஏற்கனவே திருமணம் நடந்த தகவலே இரண்டாவது மனைவிக்கு தெரிய வந்துள்ளது. அதுவும் தனது திருமணத்திற்கு முதல் நாள் கணவர் வேறு பெண்ணை திருமணம் செய்த தகவல் அறிந்து அதிர்ச்சியடைந்துள்ளார். பிரின்ஸ் ஆம்ஸ்ட்ராங்கை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார் இதே போன்று வேறு பெண்கள் யாரையும் ஏமாற்றி உள்ளாரா என விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்ஸ்டா காதலியை திருமணம் செய்ததை மறைத்து வீட்டில் ஏற்பாடு செய்த பெண்ணை திருமணம் செய்து 2 ஆண்டுகள் இரு பெண்களுடன் இளைஞர் குடும்பம் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை
29/6/20 அன்று வழங்கப்பட்டுள்ளது. மதுராந்தகம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இவர் கேளம்பாக்கம் இல்லை, திருப்போரூர் பகுதியைச் சேர்ந்தவர். ஆம்ஸ்ட்ராங், பிரின்ஸ் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் திருமணம் செய்கிறார். ஆனால் சன் டிவியில் கேளம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் என்று பொய்யான தகவலை கூறியுள்ளார். 30/6/2022 அன்று பிரின்ஸ் ஆம்ஸ்ட்ராங் திருப்போரூர் தையூர் பகுதியைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்கிறார். எங்கே திருமணம் செய்கிறார்? கிரேஸ் பிரியர் அசம்பிளி தண்டையார்பேட்டையில் உள்ளது. இந்த கிறிஸ்துவ அமைப்பில் திருமணம் செய்கிறார். இதற்கு சான்றிதழ் யார் வழங்கியுள்ளார்? சப்ரிஷா ராயபுரம் இவர் வழங்கியுள்ளார். சன் டிவியில் என்ன போட்டான்? இதுதான் பிரச்சனை. இதையெல்லாம் ஏன் இவங்க மறைச்சாங்க? மறைச்சி வேற மாதிரி என்னமோ இன்ஸ்டாகிராமில் லவ் ஏற்பட்டதா பிளேட்டையே மாற்றிட்டாங்க. பார்த்தீர்களா? அதாவது இந்த ஆம்ஸ்ட்ராங் என்பவர் கேளம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் என்று பொய்யான தகவலை கொடுக்கிறது. இவர் திருப்போரூர் பகுதியைச் சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் இதில் மறைக்கப்பட்ட உண்மைகள் என்னன்னா, முதல் திருமணம் மதுராந்தகத்தில் நடைபெறுகிறது. அதை ஒரு திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. அதை மறைச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்தது இதே ஆம்ஸ்ட்ராங்க்கு தண்டையார்பேட்டையில் உள்ள ஒரு கிறிஸ்துவ அமைப்பில் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அடுத்த நாளே இது யார் தப்பு? அதை ஏன் மறைச்சாங்க? அவங்க மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இதுதான் கடைசியில் என்னடான்னா, இன்ஸ்டாகிராம் காதலின்னும் கட்டுக்கதையை அவுத்து விட்டாங்க. அதான் பெரிய ஊடகம் பொய் சொல்லாது அப்படிங்கிறத நீங்கள் நினைவு கூற வேண்டும், நினைவு வைத்து கொள்ள வேண்டும். பெரிய ஊடகம்தான் இன்னைக்கு பூரா பொய்யான தகவலை என் மக்களுக்கு கொடுத்து வருகிறது. இது ரொம்ப நாள் நீடிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.